திரிட்டி திரிடி என்னை திரிட்டி என்னை திரிட்டி பாக்கா

அல்ல எடல சௌக்கியவாக எடது ஒருவர் படுக்கல பிம்பு இருவர அமரல பிம்பு மூவர் நிர்லாத்தே ஒவ்வொரு திருமணி ஆடலோட அடுத்தே இருந்து

உடனே பூதத்தாழ்வார் வெளியினு குறைச்சு அது வந்து அவருக்கு

காப்படி நன்மாவ சேட்டர் முந்தை நகர் கோடி நகர் கூட்டு உறவும் மூலியவாங்க அண்ணனிய அம்மனாக காப்பாடு தம்மனிய அண்ணனாக காப்பாடு இல தந்தை தாங்க கொய்யா விசேஷ வங்கே ஃபீல் ஓரடா பாவனை மொதல்ல குறை விழக

விளக்கு வையம் தகடியா உலகத்தில் போயிருள்ள விளக்கு வேகம்டா தாளி உலகனவே விளக்கு வாங்கினோம் வாக்கடலே நெய்யாத உலக நவியே தீப்பைத்தது துப்ப தேவைப்படாது கடல்லவே துப்ப வாங்கி பாவாடம் மாற்றார அண்ணா கொஞ்சம் கெவினிச்சந்தா உலகனவே நெய் இடுதிரியா நண்புருகி ஞானச் சுடர்விடக் கெற்றினேன் நாராயணர்க்கு ஞானத் தவி கூடி

What are you know.

சக்தி டிவி சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க